வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தான் அமையப்போகுது. பல பதிவுகள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, பல பேர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டிருப்பீங்க. அவை எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு தாக்கத்தை உங்கள் மனசில் ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் நம்முடைய பதிவுகள், எந்த பதிவுக்கு நீங்கள் வந்தீங்கனாலும் அந்த பதிவு தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழிகளை மட்டும்தான் இது கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். எப்பேற்பட்ட காலநிலையாக இருந்தாலும் அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை உள்ள மனிதர்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. சில வாழ்க்கை வாழ்க்கையை நடத்து வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில நபர்களால் இந்த வாழ்க்கை முறையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியறதில்லை. அவர்கள் தடுமாறுகிறார்கள், தொடர்ந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க, முன்னேற முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி வழிகள் இருந்தும் மேலே வர முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ராசிகளில் மிதுன ராசிக்காரர்களும் ஒருத்தர். அவர்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, சொந்த பந்தம், யார் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இருந்தாலும், நீங்கள் இந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி இந்த பதிவை பார்த்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவின் மூலமாகவும் சில நல்லது வந்து சேரும்னு நான் நம்புகிறேன். மிதுன ராசிக்காரர்கள் நவகிரகங்களுடைய இளவரசன் என்ற பெயர் கொண்ட புதன் பகவான் அதிபதியாக கொண்ட இந்த ராசிக்காரர்கள் புத்தியால தான் இவங்களுடைய லைஃபே மாறிட்டு இருக்கும். ஆமாம், புத்தி சாதுரியம். மிதுன ராசினாவே புத்தி சாதுரியம் தான். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும், இது வரைக்குமே இன்னைய வரைக்கும் வந்த உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகள், நெருக்கடிகள் அனைத்தையும் உங்களுடைய புத்தி சாதுத்தி சாதுர்த்தியத்தால தான் நீங்கள் அதிலிருந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழிகளை கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க. இது உண்மையா இல்லையா? கரெக்டாக சொல்லுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கவோ, கை கொடுத்து தூக்கி விடவோ, இக்கட்டான சூழ்நிலை வந்து நிற்கவோ இங்கே நபர்கள்லாம் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு யாரும் உங்களை சுற்றி உங்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய நபர்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. கடந்த காலகட்டத்திலே பார்த்துருப்பீங்க, சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒருத்தர் தான் உதவி, அது யாருன்னா நீங்களே தான். உங்களுடைய சிந்தனைகள் தான், உங்களுடைய செயல்கள் தான் இன்னை வரைக்கும் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு, சரிங்களா? நமக்குன்னு புதுசாக ஒரு உறவு முறைகளோ அல்லது ஆல்ரெடி இருந்த சொந்த பந்தங்கள்லையோ உங்களுக்கு நல்லதை மனதார நினைக்கக்கூடிய நபர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா விரல் விட்டு சொல்லிடலாம், விரல் விட்டு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய சொந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, சொந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதுதான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். மற்றவர்களால் வரக்கூடிய வழிகளோ, மற்றவர்களால் கிடைக்கக்கூடிய சில தற்போதைக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளோ தொடர்ந்து கிடைக்குமான்றது டவுட்டு. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, என் வாழ்க்கையில் கூட இணைந்த நபர்கள் எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆக ஆனாங்க, எந்த நேரத்தில் கனெக்ட் ஆகாமல் போனாங்க, எப்படி மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுச்சு, எப்படி பிரிவுகள் வந்துச்சு, இன்றைக்கி எப்படி நீங்கள் தனிமையை விரும்பக்கூடிய நபராக ஆனீங்க அப்படின்றது எல்லாமே நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த மாதிரி சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வந்தீங்கன்னு. உடல் ரீதியாகவும் ப்ராப்ளத்தை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். சரிங்களா? வயிறு தொடர்பான பிரச்சனை, கிட்னி தொடர்பான பிரச்சனை, செரிமானம் தொடர்பான பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். உடல் வெப்பமாக இருந்திருக்கும், அதாவது ரொம்ப சூடாக இருந்திருக்கும் உடம்பெல்லாம். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தூக்கமின்மை இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? உடம்புல ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று அப்படின்ற ஒரு விஷயத்த மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது உங்களை வந்து ஒரு மனதில் ஒரு நிலையான சிந்தனையை, ஒரு மைண்ட் கான்சன்ட்ரேஷன் பண்ண விடாமல் பண்ணியிருக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலகட்டத்தில். மாறி இருப்பீங்க, வீடு மாறி இருப்பீங்க. இன்னை வரைக்கும் சொந்த இந்த மிதுன ராசிக்காரர்கள் பாருங்கள், பெரும்பாலும் சொந்த வீடே இருந்தாலும் அவங்க அங்கே இருக்க மாட்டாங்க, வாடகை வீட்டில் வாங்கி இருந்துட்டு இருப்பாங்க. சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் இவங்களுக்கு அமையாமல் போயிருக்கும். கேட்டால் சொந்த வீடெல்லாம் இருக்குங்கம்பாங்க, ஆனால் வாழ்ந்துட்டு இருக்கிறது வேற ஒரு வாடகை வீட்டில் இருப்பாங்க, சொந்த வீடை வாடகைக்கு விட்டுருப்பாங்க, இல்லை வேற யாராவது அப்பா அம்மா இருப்பாங்க, இவங்க தனி குடித்தனம் வந்திருப்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை சூழ்நிலை தான் இவங்க எதிர்கொண்டிருப்பாங்க. சரிங்களா? தற்போதைய காலகட்டம் இவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இவர்களுக்கு இந்த நிலம் வீடு ரீதியாக சில மாற்றத்தை கொடுக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்லது இருக்குது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களை இந்த காலகட்டம் தேவையில்லாத விஷயங்களுக்கு உங்களை உள்ளே இழுப்பாங்க. நண்பர்கள், சொந்த பந்தங்கள், வேலை செய்கிற இடம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் அந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் அதை பற்றி உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்களும் அதை ஆர்வமாக கேட்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய நேரம் வரும், சொல்லுவீங்க. அந்த கருத்துக்கள், அந்த வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக நாளைக்கு மாறும். அதனால முன்கூட்டியே நான் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் உங்களை தாண்டி உங்களுக்கு தேவையில்லாத மூன்றாம் நபர்களுடைய பேச்சு உங்கள் காதுக்கு வருதுன்னா நீங்கள் அந்த இடத்துல நிற்கவே கூடாது. இதை நீங்கள் மைண்டில் இப்போ வச்சுக்கணும். இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட நல்ல பேரை கூட சில பேருக்கு ஆல்ரெடி அதை என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு நீங்கள் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருந்த நபர் நீங்கள். நீங்கள் பண்ணாதெல்லாம் பண்ணுன்னு சொல்லி, நீங்கள் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்னு சொல்லி சொந்த பந்தங்களிடையே நண்பர்களிடையே எப்படியெல்லாம் பேச்சு அடிபட்டதுன்றதை நீங்களே காதார கேட்டு அதிர்ச்சி ஆயிருப்பீங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை இவங்க அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை ஒரு பொழுதுபோக்குக்காகவே சில பேர் வந்து உங்களை நோண்டிட்டு போகிற மாதிரி, என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவே நம்மளை வச்சுருக்காங்களோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சிந்தனைகள் கூட வந்திருக்கும். நம்ம பாட்டுக்கு அமைதியாகிறோம், நம்ம என்ன இவங்களுக்கு பண்ணோம், இவனுங்க ஏன்டா நம்மளை வந்து நோண்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில எண்ணங்கள் உங்களுக்கு தோணியிருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், புத்தி சாதுரியம் தான் அது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கணும். ஒருவேளை நான் மிதுன ராசிக்காரங்க தாங்க, நீங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் நான் அந்தளவுக்கு யோசிக்கிறதும் இல்லை, எனக்கு அந்தளவுக்கு ஒரு சிந்தனை சரியாக வரமாட்டேங்குதுங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கிட்டு புத்தி சாதுரியத்தை கொண்டு வாங்க. ஏன்னா அது உங்கள் ராசிக்கான ப்ளஸ். அது அது இருக்கிறனால தான் இன்னை வரைக்கும் நீங்கள் முன்கூட்டியே சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சில நல்லதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, சில கெட்டதை நீங்கள் முன்னாடியே தவிர்த்துடுறீங்க. அதனால தான் இன்னை வரைக்கும் தப்பிச்சிட்டு இருக்கீங்க. இந்த போராட்டமான வாழ்க்கையை கூட மிதுன ராசிக்காரர்கள் எப்படி சமாளிக்கிறாங்கன்னா இவர்களுடைய உதவி தான் இவர்களுக்கே ஹெல்ப். தன் கையே தனக்கு உதவி தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே. அதே போல் யாரையாவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் அப்பப்போ உருவாயிருது. இதனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ உங்களை வந்து அதான் நம்ம இல்லாமல் அவங்களால ஒன்றும் இருக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் உங்களை பார்ப்பாங்க. அந்த இடத்துல மரியாதை குறையும், அந்த இடத்துல சில அவமானங்களை சந்திக்க வேண்டியது வரும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டணும் அப்படின்னா நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கை முறை உங்களை நம்பி இருக்கிற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும். இது ரொம்ப நல்லது. இதை நான் முன்னாடியே உங்களுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, ஐயா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் நல்லா உங்கள் லைஃப்பை நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கூட உங்களுக்கான நபர்கள் இருக்காங்க, உங்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய அன்பு பாசத்தை தரக்கூடிய நபர்கள் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள சார்ந்து இருக்கிறதுல தவறே இல்லை. நீங்கள் தாராளமாக இருக்கலாம். அவங்க உங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எப்போவுமே கிடைக்கும், உங்களுக்கு இருக்க வேண்டிய இடம் எப்போவுமே கிடைக்கும், நல்லபடியாக லைஃப் அடுத்த கட்டம் போகும். இதே மிதுன ராசிக்காரர்கள் ஏதோ நம்மளால தான்டா இவங்க லைஃபே ஓடுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் பக்கத்தில் இருந்துட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு அங்கே மரியாதை இருக்கா? உங்களுக்கான இடம் இருக்கா? முன்னாடி நல்லா பேசினாலும் பின்னாடி என்ன பேசுகிறாங்கன்றதும் உங்களுக்கு தெரியும். அப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய செயல்பாடுகளும் முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்கணும். நீங்கள் ஸ்டாண்டபிளாக நிற்கணும். தனியாக நின்று சாதிச்சு காட்டுற அளவுக்கு நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கை பாதையை அமைச்சுக்கணும். ஏன்னா இந்த சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இதை நீங்கள் கொஞ்சம், ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையாது, அது நம்ம யோசிக்கணும்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி உறவுகளோ சொந்த பந்தங்களோ நண்பர்களோ அமையிறதே இங்கே இல்லை. அது இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி அன்போடையும் பாசத்தோடையும் உண்மையாக யோசிக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கே தெரியல. விரல் விட்டு எண்ணிடலாம், இத்தனை பேர் தாங்க, இவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆயிரம் பேர் நம்ம பின்னாடி நின்னாலும் அந்த ஆயிரம் பேர்த்தில் எத்தனை பேர் நமக்காக நிற்கிறாங்க, அதில் எத்தனை பேர் அவங்களுடைய சுயநலத்துக்காக நிற்கிறாங்க, இதெல்லாம் போய் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பாருங்கள், உங்கள் கூட சகோதரர்கள் கூட அண்ணன் தம்பி பிறந்திருக்காங்க அப்படின்னாவே நீங்கள் ஒட்டவே மாட்டீங்க அவங்க கூட. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு மன அழுத்தம், மத மனஸ்தாபம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி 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 தள்ளியே தான் போயிட்டுருக்கும். ஒட்டுக்கா நம்ம ஒரு வீட்டில் நம்ம சந்தோஷமாக அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாம் ஒன்றா இருக்கலாம்னு நினச்சா அதுக்கு நீங்கள் நினைப்பீங்க, உங்கள் கூட பிறந்தவங்க அதை நினைக்கணுமே, நினைக்க மாட்டாங்க. உங்களுடைய அந்த இழுப்புக்கு அவங்க வரமாட்டாங்க. ஒன்று சேர்க்கலான்னு நீங்கள் இழுப்பீங்க, வரமாட்டாங்க. வாக்குவாதங்கள், பிரச்சனை, சண்டையை தான் பண்ணுவாங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அட போங்கப்பா, உங்களை யாரையும் திருத்த முடியாது, என்னை ஆளை விடுங்க, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, நான் நிம்மதியாக என்ன நிம்மதியாக இருக்கவாது விடுங்கன்ற மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க. போராடி பார்ப்பாங்க. சொந்த பந்தங்களை சேர்க்கக்கூடிய வேலைகளில் அதிகமாக ஈடுபடுறதே இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஆனால் எல்லாருக்கும் வெற்றி கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. பெரும்பாலான நபர்கள் கடைசியாக ஆளை விடுறா சாமின்னு தனிமையை தேடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் இருந்திருக்கும். உங்களுடைய இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுப்பார். மாத வியாழக்கிழமையில ஒரு முறையாவது நீங்கள் கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தி வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல ஒரு இன்னும் கொஞ்சம் புத்தி சாதுரியத்தை அதிகரிக்கும். திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் மைண்டு தான், உங்களுடைய பிரெயின் தான் உங்களுக்கு முதலீடு மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதை ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் ஒரு, அதாவது சொல்லுவாங்கள்ல, ஒரு கண்ணு தூங்கினாலும் ஒரு கண்ணு முழிச்சிருக்கணும்னு, அந்த மாதிரி தான் உங்களுடைய லைஃபு. இந்த ஒரு வார்த்தை தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஒரு கண்ணு தூங்கினாலும் ஒரு கண்ணு முழிச்சிட்டு தான் இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் அசந்தீங்கன்னா இங்கே வந்து எப்படிலாம் எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களை ஏமாற்றுவாங்கன்றது எல்லாமே கடந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். கண்ணெதிர சில சூழ்நிலைகள் உங்களுக்கு காட்டியிருக்கும். யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்க. அதனால தான் இப்போ நீங்கள் ஒதுங்கி நின்றுட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமையணும்னா இனி நீங்கள் ஒவ்வொருத்தரையும் தேடி போயிட்டு இருந்தீங்கன்னா அது இன்னுமே உங்களை வந்து இலக்காரமாக தான் பார்ப்பாங்க. இனி நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை உங்களை தேடி எல்லாரும் வரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். உங்களுடைய மதிப்பு எல்லாருக்கும் தெரியணும். உங்களுடைய அன்பு பாசம் என்னன்றது தெளிவாக புரியணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நிச்சயமாக அதை நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்யணும். சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்துக்கு நிறைய கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒவ்வொரு கோயிலாக கூட நான் உங்களுக்கு சொல்லலாம். பட் என்னென்னா, உங்களுக்கென்று, ஏன்னா இது இது நான் திரும்ப சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் புத்தி கூர்மை. நீங்கள் அதிகமாக உங்களுக்கு வேலையே உங்கள் பிரெயின், நீங்கள் யோசிக்கிற அந்த சிந்தனைகள் தான். அப்போ நீங்கள் நேரங்காலம் வீணாக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை பார்த்துருப்பீங்க. இது கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, நேரம் காலத்தை ஆரம்ப காலகட்டத்தில் வீணடிச்சிருப்பீங்க உங்களையே அறியாமல். ஆனால் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள் எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரியும். நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டுமோ, நம்ம இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல இருந்திருக்கணும், ஆனால் நம்ம இல்லையே அப்படின்னு நினச்ச அந்த ஒரு நினப்பு கடந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகிருக்கும் இந்த விஷயம். சரிங்களா? இதை நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குருவுடைய பார்வை இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நல்லதை பெற முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு மனிதன் ஜொலிக்க காரணமே குரு பகவானுடைய பார்வை தான். அப்படி இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குரு பகவானுடைய அமைப்பு இந்த முறை உங்களுக்கு சில புதிய ஒளிவட்டங்களை காட்டும். என்னங்க ஒளிவட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழிலில் வேலையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இதை நீங்கள் பார்ப்பீங்க. எந்த மாதிரி திருப்பம்? இதே வேலைக்கு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக, அதுவும் புதிதான நண்பர்களோ அல்லது பழைய நண்பர்கள் ரொம்ப கேப் விட்டு இப்போ பார்ப்பீங்க, இப்போ மீட் பண்ணுவீங்க. அவங்க மூலமாக புதிய வேலைக்கான சில ஏற்பாடுகள் உங்களை நோக்கி வரும். சரிங்களா? அதே போல் அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், வே நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கான சில முக்கிய திட்டங்கள் இந்த டைம் வந்து உங்கள் காதுக்கு வரும் சில நண்பர்கள் மூலமாக. அப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு சஜஷன் என்னென்னா, உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டு தான் இதெல்லாம் பண்ணணும். தற்போதைய காலகட்டம் தொழில் ரீதியாக செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தருமா அல்லது நஷ்டத்தை தருமா அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா குரு பகவான் ஜென்ம குருவாக வராரு. இதனால் உங்களுக்கு பயம், பதட்டம் அதெல்லாம் இனிமேல் இருக்கவே கூடாது. குருவுடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமாக சாதகமாக நிற்கிது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். சரிங்களா? அரசாங்க வேலை அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு வந்து ஃபேவரபுளான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய பேச்சு, குறிப்பாக வாக்குறுதி, அதில் தான் கவனம் தேவை. நீங்கள் பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கும் வந்து ஏதோ இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட கஷ்டம்னு கேட்குறாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு நான் அதை பண்ணி தரேங்க இதை பண்ணி தரேங்கன்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க.
ஆனால் உங்களுடைய நம்ம கையில் இருந்தால் தானே நம்ம எதுவுமே பண்ணுறதுக்கு. நம்ம நல்லது நினச்சிட்டா மட்டும் போதுமா? அந்த நல்லதை பண்ணுறதுக்கு கையில் நம்ம கையில் ஒரு நாலு காசு வேணும்ல, இருந்தால் தானே அவங்களுக்கு. இந்த காலத்தில் பாருங்கள், கையில் பணம் இருந்தால் தான் ஒரு நல்லதே பண்ணக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஒரு போ இப்போ ஒரு படிக்கிற குழந்தைக்கு ஒரு பேனா வாங்கி தரணும்னா கூட அந்த பேனா வாங்குறதுக்காவது நம்ம கையில் காசு இருக்கணும்ல. அது நம்ம போய் ஒரு குழந்தை கஷ்டப்படுதுங்க, ஒரு பேனா கொடுக்கணுங்க கொடுங்கன்னு கடையில் காசு கொடுக்காம கேட்டால் தருவாங்களா? தர்றதில்லை. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாக்குறுதி கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் பாருங்கள். உங்களால் செய்ய முடியும், பண்ண முடியும்னா அதை சொல்லுங்கள். அவசரப்பட்டு சில விஷயங்களை அந்த நேரத்துக்காக சொல்லிட்டு பின்னாடி ஐயோ அதை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி மன அழுத்தத்துக்கு போகாதீங்க. ரொம்ப முக்கியம் அது. எப்போவுமே சில நேரங்களில் அதாவது ஜென்ம குரு அப்படின்றதுனால வீட்டில் கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் சலிப்பு சோர்வு இருக்கும். அதை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க ஒரு மைனஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அது உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், இந்த ஒரு பழக்கம் இருக்கும். அது வேண்டாம் உங்களுக்கு. அதுதான் நீங்கள் உண்மையிலுமே இந்த காலகட்டம் இந்நேரம் நீங்கள் நல்லா ஒரு இடத்துக்கு வந்திருக்கணும். நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு இந்நேரம் நீங்கள் உட்காந்து வாழ ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன சில விஷயங்கள் தான் இன்னி வரைக்கும் உங்களை அந்த இடத்த அடைய விடாமல் தடுத்துட்டு இருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு வகையில் காரணம். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்படி அப்புறம் அப்புறம் நினச்சி நினச்சி தான் இன்றைக்கி இவ்வளோ காலகட்டத்தை தாண்டி வந்துட்டீங்க. நான் இதுக்கு தான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஐயா இங்கே அதுவாக மாறும், அதுக்கான நேரங்காலம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அது அந்த காலத்தில் சொன்னாங்க. பட் இந்த காலகட்டத்தில் அதுக்கான நேரமே இல்லையே. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்க? இன்றைக்கி என்ன சிந்தனைகள் உங்களுக்கு ஓடுது? அதுதான் இன்று விதைக்கக்கூடிய விதைகள். அப்போ நாளைக்கு அது முளைக்கும்ல, அது அறுவடை பண்ணுற காலமும் வரும்ல. அப்போ இன்றைக்கி நீங்கள் பார்த்து சரியாக நல்லதை விதைச்சிட்டிங்கன்னா நாளைக்கு அந்த நல்லது நிச்சயமாக முளைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க நல்லவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்காங்க, கெட்டவன் தான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான், எல்லா சுகயோகத்தையும் அனுபவித்து தான் சாகுறான், நல்லவன் தான் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் கஷ்டப்படுறான். இதில் நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வருமா வராதா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இந்த பதிவை பார்க்கறனால நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் இதை சொல்கிறேன். நல்லவர்கள் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் சில உண்மைகள் இருக்குது. என்னென்னா, இதுதான் உண்மை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஐயா, காலம் உங்களுக்கு நீங்கள் நல்லவராக இருந்து நல்லதை நினச்சி காலம் ஃபுல்லாக உங்களுக்கு கஷ்டம் வந்துட்டு இருக்குதுன்னா, அந்த கஷ்டத்தில் நீங்கள் சில அனுபவ பாடத்தை கொண்டு மேலே வர்றதுக்கான வழிகளை நீங்கள் தான் எடுத்துக்கணும் கையில். ஐம்பது பர்சன்டேஜ் கஷ்டம் உங்களை நோக்கி உங்களுடைய லைஃப்பில் ஐம்பது பர்சன்டேஜ்னால் வாழ்க்கை முழுவதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க. அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ச கஷ்டம் உங்களை ஒட்டிகிட்டே இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான சில வழிமுறைகளை நீங்கள் தான் கையில் எடுக்கணும். இதுதான் நல்லவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டம். எதனால் அப்படின்னா, அவர்கள் நிரந்தரமாக நல்லபடியாக வாழ்கிறதுக்கான வாழ்க்கை பாடம் தான் அந்த கஷ்டங்கள். அதை தான் உங்களுக்கு கடவுள் கொடுக்குறாரு. அதை சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கஷ்டமே தான் தன்னுடைய வாழ்க்கைன்னு, ஐயா ஒரு கட்டம் வரைக்கும் நான் ஒரு உண்மை சொல்கிறேன், இது உண்மைன்னா நீங்கள் ஏற்றுக்கணும். ஆரம்பத்தில் கஷ்டங்கள் ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் நல்லவர்கள் எப்படி தெரியுங்களா, நல்லதை எதிர்பார்க்குறவங்க எப்படி தெரியுங்களா, ஒரு விஷயம் இப்படி நெகட்டிவாக நடக்குது, ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுலேயே உடஞ்சி போயிடுறாங்க. உங்களை மாதிரி நல்லவங்க எப்படி, சின்னதாக ஒரு விஷயம் யாராவது ஒருத்தர் உங்களை திட்டிட்டாலோ இல்லை உங்களால் யாராவது கஷ்டப்பட்டாலோ அந்த இடத்துலேயே மனசு உடஞ்சி போயிருவீங்க. அதுதான் நல்லவங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்த்து அழுவீங்க, அதுதான் நல்லவங்க. இப்போ நல்லவங்க ஒரு வகையில் பார்த்தா வீக்கானவங்க. ஏன் வீக்கானவங்க? அடுத்தவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து மனமுடைஞ்சு போயிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா, ஒரு சோதனை வந்தால் அவங்க எப்படி தாங்குவாங்க? அதுலேயே உடஞ்சி போயிடுறாங்க. அப்போ அவங்களால மீண்டு வர முடியறதில்ல. இது நல்லவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். அப்போ கிடைக்கக்கூடிய சோதனைகள் உங்களுக்கான படிக்கட்டுகள். இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே கடவுள் கொடுத்த உங்களுக்கு படிக்கட்டு. இதுதான் உண்மை. இதை நான் உங்களுக்கு மோட்டிவேஷனுக்காக சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டு இதை கடந்து நீங்கள் கவனிக்காமல் போனீங்கனாலும் அப்படி போகாதீங்க. இதுதான் உண்மை. உங்களுக்கான படிக்கட்டுகள் தான் இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம். இது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நடக்குது இன்றைக்கி நடக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமும். பட் இது எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வெளியே வர்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தையே கொடுத்துருக்காரு. இன்றைக்கி எதுக்கேங்க இன்றைக்கி எனக்கு கஷ்டம் தரணும், அதுக்கு எனக்கு நல்லதே கொடுத்துருக்கலாமே? கிடையாது. எடுத்த உடனே உங்கள் லைஃப்பில் ஒரு நல்லது கிடச்சிருச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய பல மைனஸ் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். வெகுளியாக இருப்பீங்க. நாளைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையோ ப்ராப்ளத்தையோ பார்ப்பீங்க. ஆனால் ஆரம்பத்திலேயே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் கிடைக்கக்கூடிய நல்லது எவ்வளோ விலைமதிப்பு இல்லாததுன்றது உங்களுக்கு தெரியும். இதை தான் நல்லவர்களுக்கான பாடமாக கடவுள் வகுக்கிறார். சரிங்களா? முதல்ல ஒரு கஷ்டத்தை கொடுத்து சோதனைகளை பல சோதனைகளை கொடுத்து வாழ்க்கையின் உச்சகட்ட சோதனைக்கு போவீங்க பார்த்தீங்களா? அப்போ தான் ஒரு நல்லது கையில் வந்து கிடைக்கும் பாருங்கள். என்னைக்கு உச்சகட்ட சோதனையில் கஷ்டத்தில் நீங்கள் போய் என்னடா வாழ்க்கை நினைக்கிறீங்களோ அன்னைக்கு ஒரு விஷயத்த கடவுள் கையில் கொடுப்பார். அது ஒரு சின்ன நல்லதாக இருந்தால் கூட அன்னைக்கு வந்து சேரும் உங்கள் கைக்கு. அந்த சின்ன நல்லது எவ்வளோ பெரிய பொக்கிஷன்றது அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையை அதுக்கப்புறம் சரியாக வாழவே ஆரம்பிப்பீங்க.
ஒரு அலட்சியம் இல்லாத, யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும். இன்றைக்கி நமக்கு ஒரு லட்ச ரூபா வந்தாலும் ஆட்டம் போடக்கூடாது, நிதானம் தேவை, எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், யாரையும் கேவலமாக நினச்சிடக்கூடாது, நம்ம தான் பெருசுன்னு நினச்சிடக்கூடாது, இன்றைக்கி இந்த காசு இருக்குன்னு நம்ம ஆடிடக்கூடாது அப்படின்ற பல பக்குவங்கள் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். தெரியுங்களா? இதே நம்ம எடுத்தோடனே பிறக்கும் போதே இருக்காங்க சில பேர், பிறக்கும் போதே பணக்காரங்களாக பிறந்து சாகிற வரைக்கும் பணக்காரங்களாக இருக்கு. ஐயா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை, அவங்களுக்கான வாழ்க்கை முறை அது. அதை பார்த்து நம்ம சூடு போட்டுக்க முடியுமா? நம்ம நமக்கு கடவுள் இந்த மாதிரி நமக்கான ஃபார்முலா நம்ம தான் எடுத்துக்கணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கான வாழ்க்கை முறை அது. இப்போ ஒன்றும் இல்லை, பிறக்கும் போதே ஒரு மனிதன் பணக்காரனாக பிறந்துட்டான்னா ஆகிற வரைக்கும் அந்த மனிதன் பணக்காரனாக இருக்கான் அப்படின்னா அவன் சாகிற வரைக்கும் நிம்மதியாக இருந்திருப்பான்னு யாருக்கு தெரியும்? பணம் மட்டும் இருந்துட்டால் போதுமா? அதை தாண்டி அது அதுவும் தொடர்ந்து ஒரு மனிதன் பிறந்தலேருந்து இறப்பது வரைக்குமே ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கான்னா அவன் எவ்வளோ கவனமாக இருக்கணும் தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு கையில் ஒரு பத்தாயிரரூபா எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே போயிட்டு நிம்மதியாக வர முடியுது? அப்போ பயமாக இருக்குது, எங்கே யார் வருவா, யாருக்கு இது தெரிஞ்சு வந்து பிடுங்க வருவாங்க அப்படின்றதெல்லாம். அந்த அளவுக்கு தற்பொழுது பணம் நம்ம நினைக்கிறோம், பணம் காசு இருந்துட்டா நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தோம். பணம் காசு வர வர தான் உங்களுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாகும், இன்னும் பயம் அதிகமாகும், இன்னும் சொந்தக்காரங்களாம் வந்து உங்களை மொக்க மொச்சிருவாங்க, உங்களை வந்து உங்ககிட்ட இருந்து எப்படி பிடுங்கலான்ட்டு வருவாங்க. சொந்த பந்தங்கள், நண்பர் எல்லாத்தையும் நான் சொல்ல, சில நல்லவர்களும் இருக்காங்க, ஆனால் பல கெட்டவர்களும் இருக்காங்க. மிதுன ராசிக்காரர்கள் புத்தி சாதுரியத்தால் இந்த நேரத்தில் முன்னேற வேண்டிய காலம். இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக நான் நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி பற்றி சொல்லி முடிச்சிடுறேன். ஐயா, நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு விளம்பரத்துக்காக இதை நான் சொல்ல, எல்லாரும் வாங்கின அந்த ஒரு அந்த ஒரு சந்தோஷத்தை தான் உங்கள்கிட்ட நான் வெளிப்படுத்துகிறேன். மூலிகை சாம்பிராணி கடந்த நாலு வருஷமாக நம்ம ஜாதக கணிப்பு கொடுத்துருந்தப்ப எல்லாருக்கும் சொன்ன ஒரு விஷயம், இன்றைக்கி நம்ம கொடுத்த வாக்கை நிறைவேற்றிட்டோம். இந்த இயற்கையாக தயாரிக்கப்பட்ட மூலிகை சாம்பிராணி எப்படியும் வீட்டில் நீங்கள் ஒரு சாம்பிராணியாவது வீட்டில் ஏதோ ஒரு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவீங்க. ஒரே முறை இந்த சாம்பிராணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஒரு முறை தான் வாங்குங்கன்னு சொல்கிறேன். ஒரே ஒரு முறை ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா கூட போதும். ஆனால் திரும்ப நீங்கள் வாங்குவீங்க. நான் ஒரு முறை தான் வாங்க சொன்னேன், ஆனால் திரும்ப திரும்ப நீங்களே வந்து வாங்குவீங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் உங்களை கனெக்ட் பண்ணும், அந்த ஈர்ப்புத்தன்மை வேலை செய்யும். அதை நான் நம்புகிறேன். ஏன்னா இதை நான் பார்த்துட்டேன். இப்போ கொடுத்ததுலேருந்து எத்தனை பேர் வாங்கினவங்களே திரும்ப திரும்ப எவ்வளோ பேர் கேட்டீங்கன்றதை நான் பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது, ஓகே அவங்களுக்கும் அந்த ஈர்ப்புத்தன்மை வேலை செய்யுது, நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதிர்வலைகள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானம் செய்யும். சரிங்களா? இனியாவும் உங்களுக்கு யாருக்கும் நல்லதே நடக்கட்டும். அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.